தேவன் சொல்கிறார் இவர்கள் மத்தியில் நீ உன் தலை உயர வேண்டும் என்றால் கர்த்தரே உன் கேடகமாய் இருக்க வேண்டும் என்றால் உனக்கு தனி செப வேண்டும் நீ செபிக்கிறாய் அது உண்மை எல்லோருடைய களி கூறுகிறாய் உண்மை வேந்தை வாசிக்கிறாய் உண்மை சபைக்கு செல்கிறாய் உண்மை ஆனால் தேவனோடு நீங்கள் பேசினீங்களா ஒரு மணி நேரம் அவரோடு பேசிவிட்டீர்கள் என்றால் தேவன் நிச்சயமாக சொல்றேன் பாருங்க உங்களை உயர்த்தி உயர்த்தி அநேக மத்தியில நீமர செய்வார் பாருங்க வேதம் சொல்லுகிறது இஸ்ரவே சுகமாய் தனித்து வாசப்படும் அவங்க யாரோட கலந்து போக மாட்டான் அவன் யாரோட ஒத்து போக மாட்டான் ஏனென்றால் என் தேவன் தனி சிறப்பு உள்ளவர் என் தேவன் மகிமை உள்ளவர் மகிமையற்ற இல்லாத காலத்தில் அவன் இருக்க மாட்டார் என்று சொல்லி அவன் எல்லோருடன் கலந்து கொண்டிருக்க மாட்டான் எல்லோருடன் பழக வேண்டும் என்னோட அன்பு செலுத்த வேண்டும் ஆனால் உங்கள் ஐக்கம் தேவனோடு இருக்க வேண்டும் சூழலுக்கு ஏற்றபடி வாழ்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல